இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டமாகட்டும் அல்லது மத்திய அரசு கொடுக்கின்ற நிதி பகிர்வாகட்டும், இந்த விஷயங்களில் திமுக தொடர்ச்சியாக வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை பொது வழியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக கட்சிக்காரங்க யாராவது பேசினா கூட பரவாயில்ல, இதை பேசுவது யார் என்றால் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், இவங்க அத்தனை பேருமே வந்து பொது வெளியில் மேடையில் மத்திய அரசு நிதி பகிர்வில் வஞ்சிக்கிறது, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதியை ப கம்மியாக கொடுக்குறாங்க, அவங்க ஆள்கின்ற மாநிலங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, என்னோட நிதியை எடுத்து வட மாநிலங்களுக்கு செலவு பண்ணுறாங்க, இப்படி தொடர்ச்சியாக அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு ரொம்ப தெளிவாக இருக்குது அந்த கல்விக் கொள்கையில். ஆனாலும் இந்தி திணிப்பு அப்படின்னு அவங்களால பொய் பேச முடியுது. இந்த பொய் மட்டும் இல்லை, இதற்கு அடுத்த லெவலும் போயாச்சு. நேற்று கடலூரில் பேசின முதல்வர் என்ன சொல்றாரு? இவங்க வந்து குலக்கல்வியை திணிக்கிறாங்க, மூன்று ஐந்து எட்டாம் வகுப்புகளுக்கு தேர்வு வைப்பதன் மூலமாக அங்கே படிக்க வரும் மாணவர்களையே வந்து படிக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு முதல்வரே பேசுகிற போது மத்திய அரசு என்னதான் செய்யுது அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருது. இதை எப்படி நீங்கள் வந்து தடுக்க போறீங்க? எப்படி இதை வந்து எதிர்கொள்ள போறீங்க? எந்த விதத்துலையும் வந்து ஒரு எதிர்பிரச்சாரம் செய்யாமல், எதிர்கேள்வியே இல்லாமல் அமைதியாக வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து மத்திய அரசு செய்ய போகுதா? இங்கே வந்து annamalai அவர்கள் பேசுகிறத தவிர வேற யார் பேசுறதும் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றதில்லை. அதுதான் உண்மை. அவரும் எத்தனை நாள் ஒரே பொய்க்கு விளக்கம் கொடுத்துட்டே இருப்பார்? ஒரு அரசாங்கம் சார்பில் நீங்கள் விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதுறார். கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை உடனடியாக விடுவிக்க செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதுறார். அது கல்வி நிதியே கிடையாது, அது பிஎம்ஸ்ரீ திட்டத்துக்கான நிதி. அந்த திட்டத்தை நீங்கள் அமல்படுத்தினால் அந்த நிதி உங்களுக்கு உடனடியாக கிடைக்க நாங்கள் வழிவகை செய்கிறோம் அப்படின்னு பிரதமர்கிட்டேருந்து விளக்கம் வரணுமா வேண்டாமா? அதை வச்சு இங்கே அரசியல் செய்கிறாங்களா? செஞ்சுட்டு போகட்டும். ஆனால் பிரதமர் அந்த விளக்கத்தை கொடுக்கணும் இல்லை, அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும் இல்லை. இதே தான் அந்த நிதி பகிர்வுக்கும் நடந்துட்டு இருக்கு. நிதி பகிர்வு அப்படிங்கிறது ஃபார்முலா படி நடக்கிறது. நிதி கமிஷன் என்ன ஃபார்முலா போட்டு கொடுத்துருக்காங்களோ அதன்படி நிதி பகிர்வு நடக்குது. அதில் ஒரு பைசா கூட தமிழ்நாட்டுக்கு பெண்டிங் கிடையாது. ஆனால் அந்த உண்மையை இங்கே ஸ்டாலின் சொல்கிறாரா? இங்கே துணை முதல்வர் சொல்கிறாங்களா? இல்லை திமுக காரங்க சொல்கிறாங்களா? நிதி பகிர்வு எப்படி நடக்குதுன்னு கூட இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அதை சொல்லாமையே மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக. இன்னும் சொல்ல போனா இவங்க செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் அத்தனையுமே வந்து பிரிவினைவாதத்தை நோக்கி செல்லக்கூடியது. இன்னைக்கு அதைத்தான் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க ஆல்ரெடி. ஒரு மாநில முதல்வரே நான் வந்து வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கிறார். அந்த நிலைமைக்கு என்ன போயிடுச்சுங்க? அப்படி என்ன மத்திய அரசு தப்பு பண்ணிடுச்சு? அந்த கேள்வியவாது கேட்கணுமா வேண்டாமா? நாங்கள் இங்கே உட்கார்ந்து நிதி பகிர்வு எப்படி நடக்குது, நிதி கமிஷனுடைய வேலை என்ன, ஜிஎஸ்டி வரிகள் எப்படி வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய வேலை என்ன, மும்மொழி கொள்கைன்னா என்ன, புதிய கல்விக் கொள்கைன்னா என்ன, அதில் என்னென்ன திட்டங்கள் இருக்கு, எப்படி இதற்கு நிதி கொடுக்குறாங்க, மாநில அரசுக்கு எவ்வளவு பங்கு, மத்திய அரசுக்கு எவ்வளவு பங்கு, இத்தனையும் நாங்கள் உட்கார்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் எத்தனை பேருக்கு அது போய் சேரும்? ஆனால் அவங்க அந்த பொய்யை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு குறுக்கு வழி அரசியல். பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக நிதி பகிர்வு அப்படின்னு கூசாம பொய் சொல்றாங்களே, அதற்கு இவங்க உதாரணமாக காட்டக்கூடியது என்ன? உதா உத்தரப்பிரதேசத்தை மட்டும்தான், பீகார் மட்டும்தான். ஏன் குஜராத், மகாராஷ்டிரா இதெல்லாமும் பாஜக ஆளும் மாநிலங்கள் தானே? அதை இவங்க பேச மாட்டாங்க. அப்ப அதை யார் எடுத்து சொல்றது? மத்திய அரசுக்கு அதுக்கு பொறுப்பு இல்லையா? பாஜக மட்டும் அரசியல் செய்யாதா? இல்லை நீங்க வந்து இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பாஜக வர வேண்டும்னா அங்கெல்லாம் வந்து அரசியல் செய்யாம தான் நீங்க வந்தீங்களா? அங்கெல்லாம் செஞ்ச அரசியல் வேற, ஆனால் தமிழ்நாட்டில் செய்ய வேண்டிய அரசியல் வேற. அதை வந்து இவங்க எப்போ புரிஞ்சுப்பாங்கன்னே நம்மளுக்கு தெரியல. இங்கே திமுகவுடைய அரசியல் மிக மிக நுணுக்கமானது. அவங்களோடது குறுக்கு வழி அரசியல் தான். நீட்டு தேர்வுக்கு எதிராகவே அவங்க வந்து போராட்டம் நடத்தின போதே நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கணும். நீட் தேர்வை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். அதே உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் அப்போவே கேஸை போட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு மாநிலம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒன்று நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு நீட் தேர்வு வேணுமா வேண்டாமாங்கிறத உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிட்டுன்னு அப்பயே சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதே தான் இன்றைக்கி கவர்னர் பிரச்சனையிலையும் இருக்குது. கவர்னர் பிரச்சனையில் இப்போ என்ன சொல்லியிருக்காரு? கவர்னர் செயல்படாத காரணத்தால் தமிழக அரசு கவர்னருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களையும் சிறப்பு அதிகாரம் கொண்டு உச்சநீதிமன்றமே நிறைவேற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கவர்னருக்கு எதிரான இந்த வழக்கில் இதற்கு முன்னாடி இதே தமிழக அரசு என்ன சொல்லுச்சு? போன ஹியரிங்கில் என்ன சொன்னாங்க? துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் கவர்னருக்கு தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதைத்தான் கவர்னர் இங்கே சொன்னார். அதற்காகத்தான் அந்த மசோதாவையே பெண்டிங் வச்சாரு. அந்த மசோதா என்ன சொல்லுது? அந்த துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் முதல்வருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கு. இதற்கு வந்து இவங்க கேஸ் போடுற வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்கல்ல. இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க? சட்டத்தில் இருக்கிற இண்டு இடுக்கு ஓட்டை எல்லாத்துலேயுமே புகுந்து வரக்கூடிய பெருச்சாளி தான் திமுக. அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்க மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட நிரூபிக்க முடியல. பாஜக ஆட்சிக்கு வந்து பத்து வருஷமாச்சு. டூ ஜி வழக்கு எப்போ வந்தது? கலைஞர் டிவி ஊழல் வழக்கு எப்போ வந்தது? நீதிமன்றம் அந்த வழக்கை கூட எடுத்துக்கலையே. கண்ணுக்கு முன்னாடி நடந்த தவறுகளை கூட தட்டி கேட்க முடியாம இங்கே இத்தனை வந்து இடி ரைடு, வருமான வரித்துறை ரைடு, சிபிஐ ரைடு எல்லாம் நடக்குது. ஆனால் அதற்கான தீர்வு ஒரு வழக்கில் கூட அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்க முடியல. இன்னைக்கு அதைத்தான் வந்து அதிமுக காரங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி. இன்னைக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருந்த பத்திரிகையாளர்கள் மேக்சிமம் அப்படியே வந்து ஏடிஎம்கே பக்கம் ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பாஜக வரக்கூடாது, இந்த திராவிட கட்சிகளே இருக்கணும். அப்பதான் இந்த ஊழல் பெருச்சாளிகளை நம்பி இவங்க வந்து கல்லா கட்ட முடியும், வைத்து நிரப்பிக்க முடியும். அவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன பேசுறாங்க? இந்தியா முழுவதும் எத்தனையோ மாநிலங்களில் வந்து இப்போ கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள வச்சாங்க.
மற்ற சிபு சோரனை கைது பண்ணி உள்ளே வச்சாங்க? வேற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர், அமைச்சர் எல்லாத்தையுமே கைது பண்ணுறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் வந்து திமுகவை தொடவே மாட்டேங்கிறாங்க? நியாயமான கேள்வி தானே அது. அந்த கேள்வி இன்னைக்கு எங்களுக்கும் வருது. இந்த வழக்கு போட வேண்டிய விஷயத்தை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னேன். நான் இப்போ வரைக்கும் தர்மேந்திர பிரதான் கடிதம் மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த குடைச்சலுக்கு பாஜக ஏதாவது செய்யுதா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே செய்யறதில்லை. அதுதான் இவங்களுடைய வெற்றி. ஏன்னா பாஜக எதுவுமே பேசுறதில்லை, modi எதுவுமே பேசுறதில்லை, மத்திய அமைச்சர்கள் அப்படியே ஏதாவது பேசினாலும் இங்கே இருக்கிற ஊடகங்கள் அதை வெளியிடவே விடாதுன்னு வச்சுக்கோங்களேன். மிஞ்சி மிஞ்சி போனால் இங்கே இருக்கிற annamalai மட்டும் தனியாக அவர் ப்ரெஸ் மீட் வச்சு கத்தி கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் விளக்கம் சொல்லி டேட்டா சொல்லி எத்தனை பேர் அதை பார்ப்பாங்க? அவர் கேட்குற கேள்விக்கு இவங்க என்னைக்காவது பதில் சொல்லியிருக்காங்களா? இந்த புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கோங்க. ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு இருக்குது, ஆனாலும் இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் திரும்ப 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 அதை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதற்கு என்னதான் சொல்யூஷன் அதையாவது சொல்லுங்க. இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ஏற்றுக்காததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இன்னைக்கு annamalai உட்கார்ந்து அவங்களையெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். மக்கள் மத்தியில் புதிய கல்விக் கொள்கைக்கு, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு இருக்கு. ஆனால் அந்த ஆதரவை வந்து எப்படி பாஜக பக்கம் திருப்புறது? பாஜக வந்தால் மும்மொழி கொள்கையை வந்து அமுல்படுத்திடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக தானே இவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரத்தை எப்படி முறியடிக்கிறது? இப்போ முதல்வர் சொல்றாரே, தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு தான் வராங்க, ஹிந்தியை மறைமுகமாக திணிக்கிறாங்க, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க, நம்ம குழந்தைகள்லாம் படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ இதுக்கெல்லாம் வழக்காத போடுங்க சார். இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு ஒரு மாநில அரசா இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுகிறது, அதன் முதல்வர் இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு வழக்கு போடுங்க, நாடு முழுவதும் பேசட்டும். முதல்வர் வரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னதா அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமா இன்னைக்கு திமுக பேசிக்கிட்டு இருக்கு. உண்மை அதுவா? வரி எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசு எடுத்துக்கிறாங்களா? ரொம்ப சிம்பிளான எளிமையான கணக்கு நான் சொல்றேன். ஜிஎஸ்டியில் ஒரு ரூபா கொடுத்தா ஐம்பது பைசா ஸ்டேட் ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மத்திய அரசுடைய பங்கு ஐம்பது பைசாலையும் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் திரும்ப கொடுக்கணும், இங்கே கொடுக்கணும், மத மாநில அரசுக்கு கொடுக்கணும். அது வந்து ஒரு இருபத்தோரு பைசா. அப்போ எவ்வளவு ஆச்சு? எழுபத்தோரு பைசா. ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி வரி கொடுத்தா மாநில அரசுக்கு எழுபத்தோரு பைசா கிடைக்குது. இது வந்து ஜிஎஸ்டி வரியில மட்டும். அது போக நேரடி மறைமுக வரி வருவாய் இருக்கு. இப்போ சுங்க வரி இருக்கு, ஏற்றுமதி வரி, அந்த மாதிரி எத்தனையோ வரிகள் இருக்கு. அந்த வரிகள்ல இருந்தும் மாநில அரசுக்கு அவங்க பங்கு கொடுக்கணும். அது எவ்வளவு? அதுதான் வந்து நிதி கமிஷன் நிர்ணயித்த நாற்பத்தி ரெண்டு சதவீதம். அந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் இங்கே கொடுக்குறாங்க. அப்போ தமிழகத்திலிருந்து நேரடி மற்றும் மறைமுக வரி வருவாய், வருமான வரி, சுங்க வரி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலேருந்து வரி போச்சு அப்படின்னா அதில் நாற்பத்தி ரெண்டு பைசா மாநில அரசுக்கு திரும்ப வரும். அப்போது ஜிஎஸ்டியில் எழுபத்தோரு பைசா, நேரடி மற்றும் மறைமுக வரியில நாற்பத்தி ரெண்டு பைசான்னா எவ்வளவாச்சு?
ஒரு ரூபா பதிமூணு பைசா வருது. இது வந்து இரண்டு ரூபாய் வரி கொடுத்தா ஒரு ரூபா பதிமூணு பைசா கிடைக்குது.
அதையே நீங்கள் வந்து ஒரு ரூபாய்க்கு கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பத்தாறு பைசா. தமிழகம் வந்து ஒரு ரூபா வரி கொடுத்தது அப்படின்னா மத்திய அரசு ஐம்பத்தாறு பைசா திரும்ப கொடுக்குறாங்க. இந்த ஐம்பத்தாறு பைசா போக பேலன்ஸ் இருக்கிறது நாற்பத்தி நாலு பைசா தான் வந்து மத்திய அரசுக்கு. சரி, அந்த நாற்பத்தி நாலு பைசாவையும் மத்திய அரசு அப்படியே வச்சுக்கிறாங்களா? கிடையாதே. அந்த பைசால எத்தனையோ திட்டங்கள் தமிழகத்துக்கு வருது இல்லையா? பயனாளிகள் இங்கே இருக்காங்க இல்லையா? பிரதமருடைய வீடு வழங்கும் திட்டம், கழிவறை திட்டம், விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கும் திட்டம், இங்கே நெடுஞ்சாலை திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள், விமான விமான நிலைய திட்டங்கள், இன்னும் எத்தனை திட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் மத்திய அரசுடைய பங்கு நிதி இருக்கு. இப்போ சென்னை மெட்ரோக்கு மொத்தமாக அவங்க தான் செலவு பண்ணுறாங்க, அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி. இப்போ கோவை மெட்ரோக்கு பணம் கொடுப்பாங்க, மதுரை மெட்ரோக்கு பணம் கொடுப்பாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பணம் கொடுப்பாங்க, இத்தனையும் இருக்கு. அப்போ இந்த கணக்கையெல்லாம் சேர்த்தோம்னா இது போக நாட்டுடைய பாதுகாப்பையும் மத்திய அரசு தான் பார்த்துக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க தானே செலவு பண்ணுறாங்க. மத்திய அரசு நிறுவனங்கள் எத்தனையோ இங்கே இருக்கு, அதுக்கெல்லாமும் அவங்க தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ இத்தனையும் முறையாக நடக்கிற போது, ஒரு ஜனநாயக நாட்டில் எப்படி நடக்கணுமோ, எப்படி வரி பகிர்வு நடக்கணுமோ அந்த மாதிரி நடக்கிற போது ஒரு மாநில அரசாங்கம், ஒரு முதல்வர் எப்படி இப்படி பொய் பிரச்சாரம் பண்ண முடியும்? ஒரு கட்சியை உட்கார்ந்து பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுடைய நோக்கம் என்ன? எனக்கே நல்லா தெரியுது, அவங்களுடைய நோக்கம் பிரிவினை. இன்னைக்கு பாஜக வந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், நம்ம எல்லாரும் ஒன்று, இந்தியா ஒரே நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதற்கு வந்து ஒரு கவுண்டர் நெரேட்டிவ், இது ஒரே நாடு அல்ல, நீ வேற நான் வேற, தமிழ்நாடு வந்து முன்னேறிய மாநிலம், என்னோட வரியை எடுத்து தான் அங்கே பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்தியா என்ற அமைப்பு மேலேயே கோபம் வரணும், மத்திய அரசு மேலே கோபம் வரணும், வட இந்தியர்கள் மேலே கோபம் வரணும், இந்தி மொழி மேலே கோபம் வரணும். அந்த கோபம் மக்களுக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பிரச்சாரமும் பண்ணுறாங்க. இது சாதாரண ஆள் எனக்கே தெரியுது. மத்திய அரசுல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? பாஜகவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இல்லை ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து ஒரே நாடுன்னு சொல்கிறீங்களா? நான் அதுக்கு வந்து நேர் எதிர் நிலைப்பாடு எடுக்கிறேன். இது ஒரே நாடு இல்லை. ஆரம்பத்துலேருந்தே இவங்களுடைய நோக்கம் அதுதானே. திராவிட நாடுன்னு கேட்டவங்க தானே இவங்க. இப்போவும் அதுதானே சொல்கிறாங்க, நாங்கள் திராவிட நாடு இப்போ கேட்காம இருக்கலாம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்களே. என்ன நடவடிக்கை எடுக்க முடிஞ்சது? சும்மா உட்காந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிய வேண்டிய விஷயம், மக்களுக்கு புரியுது. ஆனாலும் இவங்களுடைய தொடர் பிரச்சாரம் மக்களையே குழப்பக்கூடியதாக தான் இருக்குது. மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, ஏதேனும் ஒரு இந்திய மொழி, இந்தி இல்லாமல் வேற மொழி படிச்சுட்டு போகலாமே அப்படின்னு அவங்களே கேட்குறாங்க. எத்தனையோ பேர் ஒத்துக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் இதை? ஆனால் திமுகவுடைய பிரச்சாரம் போய் சேருதே. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அத்தனையும் திமுகவுடைய குரலாக தான் ஒலிக்குது. பாஜகவை தவிர மிச்ச மிச்சம் இருக்கிற அத்தனை கட்சிகளும் திமுகவுடைய குரலாக தான் ஒலிக்குது. அப்போ யார் சொல்றதை நம்புவாங்க? குறைந்தபட்சம் அவங்க பேசுகிற பொய்க்காவது வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நான் கேட்கறது. தமிழக அரசு வந்து மத்திய அரசு மேலே வழக்கு போடுறாங்கல்ல, கேரளா கவர்மெண்ட் மத்திய அரசு மேலே வழக்கு போடுறாங்கல்ல, அப்போ மத்திய அரசு வந்து தமிழக அரசு மேலே வழக்கு போடுறதுல என்ன பிரச்சனை? நீட் பிரச்சனைக்கு முதல்ல வழக்கு போடுங்க.
இங்கே வந்து நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது, ஏழை மாணவர்களின் கல்வியை பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே போட்ட வழக்கில் தமிழக அரசு என்ன சொல்லுச்சு? இங்கே என்ன ஆர்குமெண்ட் வச்சிருக்காங்க? நீட் தேர்வு என்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுவே அவங்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை காட்டலையா? அப்போ அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாமா? இங்கே மத்திய அரசும் அங்கே போய் பதில் சொல்லணுமா வேண்டாமா? அந்த வழக்கு கிடப்பில் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டுறதா? இங்கே annamalai வந்து பேசுகிறாரு, அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இங்கே தேசிய எண்ணம் கொண்ட மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் இங்கே பிரச்சனை வேற. திமுகவுடைய நோக்கத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய நோக்கம் இந்த பிரிவினைவாதம் தான். இப்போ ஓப்பனாக பேசுகிறாங்க, இந்த வரி கொடுக்காம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல. அப்போ நீங்கள் இதை எதிர்த்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்? திரும்ப இன்னும் அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே தான் போவாங்க. அரசு பள்ளிகளில் மூன்றாவது மொழி வரக்கூடாது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. இந்த பிரிவினைவாத சிந்தனை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு முதல்ல இருந்தே இருக்குது. ஏன்னா மத்திய அரசு திட்டங்கள் எதையுமே இங்கே வந்து செயல்படுத்துறதுக்கு அவங்க விடுறதே இல்லை, கிடையாது. நவோதயா பள்ளி இங்கே கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்குது. அதற்கு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? இப்போ அதற்கு வழக்கு போட்டுக்கலாம்ல. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கே இங்கே. கண்ணு முன்னாடி இத்தனை ஊழல்கள் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதான் எதிர்கட்சிகள் அதானே கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி அதிமுகவாகட்டும் இல்லை மற்ற கட்சிகளாகட்டும் அதைத்தானே கேள்வி கேட்குறாங்க. இப்போ annamalai வந்து ஊழல் புகார்னு சொல்கிறாரு. ஊழல் புகார்னு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட நீங்கள் புகார் கொடுக்குறீங்க. அதை தாண்டி நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்ககிட்ட பவர் இல்லையா? நீங்கள் எதுவுமே செஞ்சீங்களா? உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு இடி ரெய்டு விடுங்க பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சவால் விடுறாங்க. இது வந்து ஒரு நெரேட்டிவாக பில்ட் ஆகும். நான் இப்போ சொல்கிறேன், எலெக்ஷன் போது இது வந்து ஒரு மிகப்பெரிய நெரேட்டிவாக பில்ட் ஆகும். திமுக ஒரு பக்கம் பாஜகவை கா பூச்சாண்டி காட்டும், அதே மாதிரி அதிமுக, தா நாம் தமிழர் கட்சி, தவெக இவங்க எல்லாரும் வந்து பாஜகவை ஒரு பூச்சாண்டியாக காட்ட போகிறாங்க. ஒரே நேரத்தில் நீங்கள் எத்தனை எதிரியை எதிர்கொள்வீங்க? இந்த நிதி பகிர்வு விஷயத்திலையும் மாநில அரசு மேலே மத்திய அரசு வழக்கு போடணும். வழக்கு போட்டு இந்த மாதிரி இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்து நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எந்த விதமான பெண்டிங்கும் இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி நான்குலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய அரசு நிதி பகிர்வு மூலமாக மாநிலத்துக்கு தமிழகத்துக்கு எவ்வளோ வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாஜக ஆட்சியில் மத்திய அரசு நிதி பகிர்வு மூலமாக தமிழகத்துக்கு எவ்வளோ வந்தது? ஓப்பனாக விளம்பரம் கொடுங்க, மக்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்காக வழக்கும் போடுங்க. தமிழக அரசு வந்து பொய் பிரச்சாரம் செய்கிறது அப்படின்னு வழக்கு போடலாமே, அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு போடுங்க. வழக்கு நடக்கட்டும், ஏதோ ஒன்று நடக்கட்டும், ஏதோ உச்சநீதிமன்றம் எதையோ தீர்ப்பு சொல்லட்டும். ஆனால் அது வந்து ஒரு பேசு பொருளாக இங்கே மாறுமா மாறாதா, அதுதான் இங்கே முக்கியம். நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களில் கொள்கை ரீதியாக எதிர்க்கிறதுங்கிறது வந்து வேற. இப்போ நீங்கள் கேரளாவில் இருக்கீங்களா, கேரளாவில் உங்களை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறாங்க, அது வேற. ஆனால் இங்கே விஷயமே வேற, இங்கே நடக்கிற அரசியலே வேற. இங்கே கொள்கையெல்லாம் ஒன்றும் மேட்டரே கிடையாது, இவங்களுடைய நோக்கமே வேற. நிதி நிதி பகிர்வு விஷயமாகட்டும் இல்லை இந்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதாகட்டும், இந்த இரண்டுக்குமே மத்திய அரசு உடனடியாக தமிழக அரசு மேலே வழக்கு தொடுக்கணும். வழக்கு தொடுத்து அப்போ அங்கே வந்து அவங்க பேசட்டும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போயிடுச்சுன்னா அப்போ இங்கே இந்த பிரச்சாரமாவது இவங்களால பண்ண முடியாது இல்லை.
அப்போ தெரியும் இல்லையா உச்சநீதிமன்றத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே என்ன சொல்கிறாங்க, அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலாமே. மத்திய அரசு திமுக மேலே ஏன் வந்து இவ்வளவு சாஃப்டாக அணுகுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கும் புரியல. உண்மையிலேயே எனக்கு தெரியல. இங்கே வந்து ஒருத்தர் உயிரை கொடுத்து கத்தி கட்சியை வளர்க்குறதுக்காக போராடிட்டு இருக்காரு. ஒரு மனுஷன் இவ்வளோ உழைக்க முடியுமா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல. ஆனால் மத்திய அரசு சார்பாக எந்த விதமான சப்போர்ட்டும் இங்கே இருக்காது. அவர் ஒன்று தனியாக என்னமோ ஒரு தீவு மாதிரி வந்து அவர் வேலை பார்த்துட்டு இருப்பார் அப்படின்னா திமுக கட்சிக்காரன் என்ன சொல்லுவானோ அதைத்தான் நானும் சொல்கிறேன். இங்கே தாமரை மலராது. நன்றி.